நீங்கள் எத்தனையோ தேர்தல்களை பார்த்திருக்கலாம். பல இளைஞர்களுக்கு இது முதல் தேர்தலாக இருக்கலாம். ஆனால் இது சற்று மாறுபட்ட தேர்தல், மிக மிக முக்கியமான தேர்தல். ஏன்னா இந்த தேர்தலை நீங்கள் போடுகிற ஓட்டு தான் இந்தியாவில் இனிமே ஜனநாயகம் இருக்கணுமா இல்லை சர்வாதிகாரம் இருக்கணுமா, இந்தியாவில் புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதின சட்டம் இருக்கணுமா இல்லை ஆர்எஸ்எஸ் எழுதுகிற சட்டம் இருக்கணுமா, இடஒதுக்கீடு முறை இருக்கணுமா வேண்டாமா, எல்லா மதத்தை சேர்ந்தவங்களும் ஒற்றுமையாக சேர்ந்து வாழணுமா வேண்டாமா, இதையெல்லாம் முடிவு பண்ண போகிற தேர்தல் இந்த நாடாளுமன்ற தேர்தல். உங்கள் ஓட்டு தான் அந்த முடிவை தீர்மானிக்க போகுது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை நாம் வேண்டாம் மோடின்னு சொல்கிறோம்னா அதுக்கு காரணம் அவர் இரவுகளில் கொண்டு வரக்கூடிய சட்டங்கள். திடீர்னு ஒரு இரவுல தான் ஊழலை ஒழிக்க வந்த அவதார புருஷரா டிவி முன்னாடி தோன்றி பணமதிப்பு இழப்பை அறிவிச்சார். பல ராத்திரி மக்களை ஏடிஎம் வாசல்ல நிற்க வச்சார். எவ்வளவு உயிர் பலியாச்சு. அதே மாதிரி ஒரு இரவுல தான் பெரிய பொருளாதார புலி மாதிரி ஜிஎஸ்டி சட்டத்தை அமல்படுத்தி தொழில் முனைவோரையும் மிடில் கிளாஸ் மக்களையும் கொடுமைப்படுத்தினார். எவ்வளோ பேர் கடனால் தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க. கொரோனா வந்தப்போ என்ன பண்ணார்? ராத்திரி எல்லோரும் மணி அடிங்க, விளக்கு ஏத்துங்க, கொரோனா போயிடணும் பெரிய சயின்டிஸ்ட் மாதிரி பேசினார். இன்னும் நிறைய இருக்கு. அதனால தான் நாம் தொடர்ந்து சொல்கிறோம், பாஜகவும் பிரதமர் மோடியும் வீட்டுக்கு கேடு, நாட்டுக்கும் கேடு. ஏழை பெண்களுக்கு ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய், நீட் தேர்வு ரத்து, ஒன்றிய அரசு பணிகளில் பெண்களுக்கு ஐம்பது சதவிகிதம் இடஒதுக்கீடு, நாடு முழுவதும் சாதிவாரி கணக்கெடுப்பு. ஒன்றியத்தில் இடஒதுக்கீடு உச்சவரம்ப ஐம்பது சதவீதத்திலிருந்து உயர்த்த சட்ட திருத்தம். எஸ்சி, எஸ்டி, ஓபிசி பிரிவினருக்கான காலி பணியிடங்கள் ஓராண்டுக்குள் நிரப்ப நடவடிக்கை. விவசாய கடன்கள் ரத்து. தேசிய நெடுஞ்சாலைகள் இருக்கக்கூடிய டோல்கேட்டுகளை முற்றிலுமாக அகற்றப்படும். வங்கிகளில் மினிமம் பேலன்ஸ் இல்லாத போது விதிக்கப்படக்கூடிய அபராதம் நீக்கப்படும். முதியோர், மாற்றுத்திறனாளிகள், மாணவர்களுக்கு ரயிலில் மீண்டும் கட்டண சலுகை. இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம்.